வணக்கம் உறவுகளே. வயதான பெரியவங்க வீட்டில் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிறது இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு நாம் எப்போ உணர்றோம் தெரியுமா? அதுக்கான ஒரு கதையை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதையோட தலைப்பு என்ன தெரியுமா? தட்டாமல் ஒலி எழுப்பும் மேளம் அப்படிங்கிறது ஒரு கதை. இந்த கதையோட தலைப்பு இது. ஒரு ஜப்பான் நாட்டு கதையாக இருக்கும் இது. முன்னொரு காலத்தில் ஜப்பான் நாட்டில் சட்டம் ஒன்று நடைமுறையில் இருந்திருக்கு. அதாவது வேலை செய்ய முடியாத முதுமை பருவத்தில் இருக்கக்கூடிய வயதானவங்களை தூக்கி கொண்டு போய் ஒரு மலைப்பகுதியில் விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்றது மாதிரி. ஆனால் அந்த நாட்டில் ஒரு அப்பாவும் பையனும் ரொம்ப அந்யோன்யமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ரொம்ப பாசம் வச்சு ரெண்டு பேருமே இருந்திருக்காங்க. நாளடைவில் அந்த அப்பாவுக்கும் வயசாக ஆரம்பிச்சிருச்சு. அவரையும் கொண்டு போய் அந்த நாட்டில் மலை மேலே விடக்கூடிய சட்டம் மன்னர் போட்டுட்டாரு. மகனும் அவரை தூக்கிட்டு போய் மலைப்பகுதியில் விட வேண்டிய கட்டாயமும் வந்துருச்சு. தந்தையை பிரிய அந்த மகனுக்கு மனசே இல்லை. அரச தண்டனைக்கு பயந்து அவனும் தன்னோட தந்தையை மலைப்பகுதியில் முதுகில் வச்சு சுமந்து தூக்கிட்டு போகிறான். மலைப்பகுதிக்கு போனோன்னுமே அவனோட மனம் ரொம்ப வருத்தத்தில் இருக்குது. அப்போ தந்தையை தன் கூடவே கூட்டிகிட்டு வந்து திரும்ப தன்னோட வீட்டோட பின்பகுதியில் யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு நாள் அந்த அரசன் மக்களோட அறிவுத்திறனை சோதிக்கிறதுக்காக ஒரு சட்டம் போடுறாரு. அதாவது சாம்பலால் திரிக்கப்பட்ட கயிறு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருனாலையும் முடியலை. யோசிச்சு பார்க்குறாங்க, என்ன பண்ணுறது, சாம்பலில் போய் எப்படி கயிறு திரிக்கிறது அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. இந்த பையன் போய் அவங்க அப்பாட்ட போய் கேட்குறாரு. கேட்கவும் உடனே அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, கயிறை கொண்டு வந்து ஒரு தட்டில் வச்சு அதை எரி அப்படின்னு சொல்கிறாரு. எரிச்ச உடனேயும் அந்த சாம்பல் கயிறு அப்படியே இருக்குது. அதை கொண்டு போய் அரசன்கிட்ட கொடுத்து இந்த பையன் முதல் பரிசு வாங்கிடுறான். அப்புறம் ஒரு மரத்தோட அடி எது நுனி எதுன்னு நாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு போட்டியை வைக்கிறாரு அந்த நாட்டு அரசன். இவருக்கு அந்த நாட்டில் யாருமே அதுக்கு பதில் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த பையன் மறுபடியும் அவங்க அப்பாட்ட போய் கேட்குறான். உடனே ஒரு மரத்தை தண்ணிக்குள்ளே போட்டால் மெதுவாக மூழ்கிற பகுதி அடிப்பகுதினும் மூழ்காத பகுதி மேல் பகுதினும் அவங்க தந்தை சொல்லி கொடுக்குறாரு. இந்த போட்டியிலையும் இந்த பையன் ஜெயிச்சாடுறான்.
உடனே அடுத்து தட்டாமல் ஒலி எழுப்புகிற மேளத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. மூணாவது அரசன் கடுமையான போட்டியாக வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காரு. இதையும் மக்களுக்கு ஒவ்வொருத்தட்டையாக கேட்டு பார்க்குறாரு. யாருனாலையுமே முடியலை. அதே மாதிரி அந்த பையன் தன்னோட தந்தைகிட்ட போய் கேட்குறாரு. என் தந்தை சொல்கிறாரு, மலைப்பகுதிக்கு போ, அங்கே தேன் கூடு ஒன்றை கொண்டு வா, அதை உள்ளே வச்சு மேளத்தை தயார் செய் அப்படின்னு சொல்ல மகனுமே அதே மாதிரி மேளத்தை தயார் செஞ்சிருக்காரு. அதை கொண்டு போய் அரசன் கையில் கொடுத்ததுக்கு மேளத்துக்கு உள்ள தேனீக்கள் அசைகிறதுல மேளத்தில் அங்கும் இங்கும் பறந்தது. அதிலிருந்து சத்தம் வந்துச்சு. மேளத்தை தட்டவே இல்லை. இதை பார்த்த அரசன் ரொம்பவே ஆச்சரியமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இது எப்படி உன்னால் மட்டும் முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அந்த பையன் சொல்கிறாரு, இந்த வயதான என்னுடைய தந்தை என்னுடன் தான் இருக்கார், அவர் மூலமாக தான் எனக்கு இந்த கேள்விக்கான பதில்கள் எல்லாம் கிடைச்சிது அப்படின்னு அந்த அரசன்கிட்ட சொல்லவும் அரசன் நெகிழ்ந்து போனார். சிக்கலான சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வயதான முதியவர்களால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு உதாரணம். இன்றைக்கெல்லாம் வீட்டில் வயசானவங்க இருந்தால் மிகப்பெரிய பாரம், தொல்லை, நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க, இவங்களை கவனிச்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போய் முதியோர் இல்லத்தில் விட்டுறாங்க. இல்லை பார்த்துக்கவே முடியாத சாலை ஓரங்களில் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு முதியவரும் ஒவ்வொரு வீட்டுக்கு கிடைக்கக்கூடிய பொக்கிஷம் அப்படிங்கிறத இந்த கதை மூலியமாக நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். வயதான பெரியவங்க வீட்டில் இருக்கிறது இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வரமாக நினைக்கணும். நமக்கு தேவையான அனுபவ அறிவு அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களால் மட்டும்தான் தர முடியும் அப்படிங்கிறது தீர்க்கமான என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த கதையை கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.